விரியான். விரியான் என்பது தொற்றுத்தன்மை வாய்ந்த ஓம்புயிர் செல்லுக்கு வெளியே பெருக்கமடைய முடியாத ஒரு முழுமையான வைரஸ் துகளாகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஓம்புயிருக்கு செல்லுக்கு வெளியே பெருக்கமடைய முடியாத இதாகும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விரியாசுகள். விராய்டுகள் டி ஓ டெய்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு கண்டுபிடித்தார். இவை புரத உறையற்ற வட்ட வடிவமான ஓரிழை ஆர்என்ஏக்களாகும். இதன் ஆர்என்ஏ குறைந்த மூலக்கூறு எடை கொண்டது. இவை சிட்ரஸ் எக்ஸோகார்டிக்ஸ், உருளைக்கிழங்கில் கதிர் வடிவ கிழங்கு நோய் போன்ற தாவர நோய்களை உண்டாக்குகின்றன. வைரஸ் ஒத்த அமைப்புகள் அல்லது விருசாய்டுகள். விருசாய்டு விருசாய்டுகள் ஜே டபிள்யூ ராடல்ஸ் மற்றும் அவரது சக ஆய்வாளர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு கண்டறிந்தனர். இவை சிறிய வட்ட வடிவ ஆர்என்ஏக்களை பெற்ற விராய்டுகளை ஒத்திருந்தாலும் வைரஸின் பெரிய ஆர்என்ஏ மூலக்கூறுடன் எப்பொழுதும் தொடர்பினை கொண்டுள்ளன. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரியான்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கேட்டகரி, நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? பிரியான்களை ஸ்டான்லி பி புருன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு கண்டுபிடித்தார். இவை தொற்றும் தன்மையுடைய புரத புரத துகள்களாகும். மனிதன் மற்றும் பல விலங்குகளின் மைய நரம்பு மண்டலத்தை பாதிக்கும் பல்வேறு நோய்க்கு காரணமாக உள்ளன. எடுத்துக்காட்டு சிஜேடி, கரிஸ்பெல்ட் ஜேக்கப் நோய், அதான் வந்து சிஜேடி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து மாடுகளின் பித்த நோய், கவ் சாரி மேட்கோ டிசீஸ் என்று பொதுவாக அழைக்கப்படும் போவைன் ஸ்பாஞ்சியோபாம் என்செபலோபதி பிஎஸ்சி, ஆடுகளின் டிராப்பி நோய் ஆகியவைகளாகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வைரஸ் நோய்களை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அது அட்டவணை என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வைரஸ்களால் ஏற்படும் நோய்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான இது பாயிண்ட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வைரஸ்கள் தாவரங்கள் விலங்குகளில் மனிதர்களின் நோய்களை ஏற்படுத்துகின்றன. சில நோய்கள் படம் ஒன்று புள்ளி ஆறில் கொடுக்கப்பட்டுள்ளன. வைரஸ் நோய்களின் பட்டியல் அட்டவணை கொடுக்கப்பட்டுள்ளது. இது வந்து பார்த்தீங்கன்னா தக்காளியின் தேமல் நோய், தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா தேமல் நோய் இருக்கு இல்லையா, அதுவும் வைரஸ் மூலமாக வருது. சின்ன மீன் அறிகுறிகள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பரு போன்ற கொப்பளங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டிஃப்ரெண்ட் கேட்டகரி கொடுத்துருவாங்க. தாவர நோய்கள், விலங்கு நோய்கள், மனிதனுக்கு ஏற்படும் நோய்கள். ஓகேங்களா? புகையிலை தேமல் நோய், காலிஃப்ளவர் தேமல் நோய், கரும்பு தேமல் நோய், உருளைக்கிழங்கு இளம் சுருள் நோய், வாழை உச்சி கொத்து நோய், பப்பாளியின் இலை சுருள் நோய், வெண்டை நரம்பு வெளியேற்றல் நோய், நெல்லின் துங்ரோ நோய், வெள்ளரியின் தேமல் நோய், தக்காளியின் தேமல் நோய். இது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாவரங்களை மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா தேமல் நோய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து கிரியேட் பண்ணுறது. ஓகேங்களா? மனித விலங்குகளில் வந்து பார்த்தீங்கன்னா கால்நடைகளின் கோமாரி நோய், வெறிநாய்க்கடி, குதிரைகளின் மூளை தண்டுவட அழற்சி நோய், இது வந்து விலங்குகளில். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு ஏற்படும் நோய்களில் சளி, ஹெப்படைட்டிஸ் பி, புற்றுநோய், சார்ஸ் அதிதீவிர சுவாச குறைபாடு, எய்ட்ஸ், பெறப்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தி குறை நோய், வெறிநாய்க்கடி, பொண்ணுக்கு வீங்கி, இளம்பிள்ளைவாதம், சிக்குன் குன்னியா சிக்குன் குன்னியா, பெரியம்மை, சின்னம்மை, தட்டம்மை, இது மாதிரி வந்து மனுஷனுக்குமே நோய்களை ஏற்படுத்துது. ஓகேங்களா? துலிப் மலர்களின் இதழ்களில் காணக்கூடிய நீண்ட வரிகள் அனைத்தும் துலிப் மலர் வி மலர் விரியும் வைரஸ்களால் உண்டாக்குகிறது. இவை பார்விடே பார்விரேடே குடும்பத்தை சார்ந்தவை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேக்குலோரோவிட குடும்பத்தை சார்ந்த வைரசுகள் வணிக ரீதியாக பூச்சிக்கொல்லிகளாக பயன்படுத்தப்படுகின்றன. சைட்டோபிளாச பாலிஹெட்ரோசிஸ் கிரனோலோ வைரசுகள், எண்டோமோபாக்ஸ் வைரஸ் போன்ற திறன்மிக்க பூச்சிக்கொல்லிகளாக பயன் சில வைரஸ்களை வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிக்கொல்லிகளாக கூட வந்து பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா உயிரி உலகின் வகைப்பாடு. அது வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.